ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு எல்லோருக்கும் இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் அதாவது 2025இல் நாங்கள் அதாவது நேரம் வந்து நாங்கள் கல்வியாக இருக்கட்டும், கைத்தொழில்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எங்கள் அதாவது 2025இல் நாங்கள் விடுபட்டதை 2026இல் கட்டாயமாக நாங்கள் செய்து முடிக்கணும் என்று சொல்லி நீங்கள் அதாவது மனதில் மிகவும் திடமாகவும் தன்னம்பிக்கையுடனும் நீங்கள் பயணத்தை தொடங்குங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள். நாங்கள் எங்களோட VS பிளாக்கில் நாங்கள் அதாவது இன்னும் இன்னும் கூடுதலாக நான் வீடியோ போடணும்னு சொல்லி இந்த புது வருடத்திலிருந்து நான் அதாவது என் மனதிலேயே நான் ஒரு சத்தியம் வந்து என்னாலையும் ஒரு சில டைம்களில் வீடியோ போட இல்லாமல் போயிட்டுது. அதனால் நானும் இனி தொடர்ந்து போடணும்னு சொல்லி மிகவும் வேகமாக இந்த டெய்லரிங் கிளாஸை நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி நானும் ஆசைப்படுறேன். நிறைய பேர் இதால் பயன் பெற வேணும்னு சொல்லியும் நான் ஆசைப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருடைய ஆசைகளை நிறைவேற வேணும்னு சொல்லி அதாவது எல்லோருடைய ஆசைகளை நிறைவேற வேணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் VS பிளாக்குக்கு நாங்கள் வீடியோவில் VS பிளாக்கில் நீங்கள் வீடியோவில் பார்ப்பது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நீங்கள் அவற்றை அதாவது தச்சு பழகுங்கள். அதே நேரம் வந்து நோட்ஸுகளை திருப்பி பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் தச்சு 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 பார்க்கும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட கை வந்து படிமானத்துக்கு வரும். அப்போ அதனால் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் தைத்து பழகுங்கள். நான் பேசிக்கில் இருந்து ஒவ்வொரு ஒரு கிளாஸாக நான் உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டு இருக்கிறேன். உண்மையில் நீங்கள் பார்ப்பீங்கன்னா நான் நிறைய வீடியோக்களை போய் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்ப்பேன். அதாவது என்ன போல் இப்போ பேசிக்கிலேருந்து சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி நான் பார்ப்பேன். அது அவர்கள் என்ன மெத்தடுகளில் சொல்லி கொடுக்குறேன். நம்ம உண்மையில் இதே மாதிரி சொல்லி கொடுக்குறதுன்ற சொல்லி குறைவு தான், சரி குறைவு தான். அதாவது பேசிக்கில் இருந்து நான் இதில் ஒவ்வொரு ஒரு பகுதியாக உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டு இருக்கிறேன். அதாவது நீங்கள் வெளியில் கிளாஸ் படிக்க போனால், தையல் கிளாஸ் படிக்க போனால் எப்படி நீங்கள் படிப்பீங்களோ அதையும் விட மிகவும் கிளியராக நான் உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்க நீங்கள் அதாவது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதைத்தான் சொல்லுவேன், நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துங்கள். நான் படிக்கும் போது எல்லாம் இப்படியெல்லாம் சொல்லித் தருவார் யாரும் இல்லை. உண்மையில் அவ்வளோ தூரம் நான் கவலைப்பட்டு கவலைப்பட்டு தான் இந்த தையலையே படித்தேன். நான் எனக்கு சொல்லித்தர ஆக்கள் இல்லையேன்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து கடவுளேண்டு இப்போ நிறைய இணையதளங்களில் சொல்லி தெரியணும். இப்போ அதே நேரம் வந்து நானும் இப்போ இதில் அதாவது ஃப்ரீயாக நான் சொல்லித்தரேன். என்னுடைய ஆசை வந்து நான் ஃப்ரீயாக நிறைய பேருக்கு டெய்லரிங் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி தான் என்னுடைய ஆசை. ஏனென்றால் நான் வந்து சரியாக கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறேன். அப்போ நான் பட்ட கஷ்டம் மற்றவர்களும் படக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நான் இதில் வந்து டெய்லரிங் கிளாஸ் பேசிக்கிலேருந்து ஒவ்வொரு ஒரு பகுதியாக மிகவும் தெளிவாக விளக்கமாக சொல்லி தந்து கொண்டு வாரேன். அப்போ அப்படி இருக்க உங்களுக்கு உண்மையில் இது பிரியோசனமான கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தயவு செய்து பயன்படுத்துங்கள். நான் அதைத்தான் சொல்லுவேன். ஏனென்றால் இது ஒவ்வொன்றும் மிகவும் ஒரு பிரியோசனமானதாக நான் இதில் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏனென்றால் இப்போ நாங்கள் வெளியில் போய் நாங்கள் படிக்கும்போது எவ்வளோத்த நாங்கள் கற்றுக்கொள்ள போனோமோ அவ்வளோத்துக்கு அதையும் விட கூடுதலாகத்தான் நான் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சொல்லி தந்து கொண்டு இருக்கிறேன். அதாவது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒருக்கா பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அதை நோட் பண்ணுங்கள். உங்களுக்கு விளங்காட்டிக்கு திரும்பவும் போட்டு பாருங்கள். போட்டு பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த நோட்ஸ்களை குறியுங்கள். அதே நேரம் வந்து நான் என்னென்ன சொல்கிறேன்னோ நீங்கள் அதுகளையும் குறித்து வச்சுக்கொள்ளுங்கள். குறித்து தைச்சு பழகுங்கள். தைச்சு பழகும் போது தான் உங்களுக்கு கையும் வந்து நல்ல ஒரு படிமானத்துக்கு வரும். அப்போ அதனால் நீங்கள் எல்லாமே சரி வர செய்யுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வீடியோவையும் பார்க்குறது மட்டும் இல்லாமல் அவற்றை குறித்து வைத்து தையுங்கள். தைச்சு பழகிட்டு சரியாக பிள்ளையான்னு சொல்லி அதை கவனியுங்கள். கவனிச்சுட்டு நீங்கள் அடுத்த கிளாஸை நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஓடி ஓடி நீங்கள் ஒவ்வொரு கிளாஸும் பார்க்கும்போது உண்மையில் அதில் பிரியோசனமே இல்லை. நீங்கள் இன்றைக்கு பார்க்குறீங்கன்னா இன்றைக்கு அந்த துண்டு தையலை நீங்கள் தைச்சு பாருங்கள். அப்போதான் சரியா பிள்ளையான்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும். நான் இதில் கேள்விகள் எல்லாம் கேட்குறேன். நீங்கள் அந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பதில் சொல்லி நீங்களும் அதாவது நான் இதில் பரிசு ஒன்று கொடுக்க போகிறேன்னு நான் முதலே அனௌன்ஸ் பண்ணான். அதாவது அந்த பரிசு என்னென்றால் சிங்கர் மிஷின் தான். நான் அதாவது குழுக்கள் மூலம் தான் கொடுக்க போகிறேன். நான் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லி கொண்டு வரணும், தொடர்ந்து பதில் சொல்லி கொண்டு வரணும். அந்த தொடர்ந்து பதில் சொல்லி கொண்டு வராக்களை நான் வந்து அதாவது குறித்து அதாவது யார் யாருன்னு சொல்லி நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். அவர்களுக்கு நான் குழுக்கள் மூலம்தான் நான் கொடுக்க போகிறேன். அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்கள். அப்போ இந்த டெய்லரிங் கிளாஸ் முடியும் போது நான் இந்த குழுக்கள் மூலம் நான் அவங்களுக்கு சிங்கர் மிஷின் தான் நான் இதில் அவங்களுக்கு ஒரு அதாவது சிறு உதவியாகத்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செய்ய போகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது பெரிய உதவின்னு நான் நினைக்கல. ஏனென்றால் இப்போ தைச்சு போட்டு தையலை பழகிட்டு அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக இல்லாமல் இருக்கும். ஏனென்றால் ஒரு தையல் மிஷின் வேண்டுன்றது உண்மையில் அவ்வளோத்துக்கு அவ்வளவு என்னை பொறுத்த வரைக்கும் நான் இருந்த காலத்தில் சரி கஷ்டமாக இருந்தது. ஒரு சில பேருக்கு தையல் மிஷின் வேண்டுன்றதே சரி கஷ்டமாக இருக்கும். அவர்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள். தொடர்ந்து நான் கேட்குற வினாக்களுக்கும் நீங்கள் விடை தர வேணும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு நாளும் வீடியோவை நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் அந்த அதாவது பார்க்குற மட்டும் இல்லை, தையுங்கள், தைச்சு பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது தான் நான் சொல்கிற விடயங்கள் நீங்கள் ஒவ்வொன்றும் ஒன்றாக மிகவும் உன்னிப்பாக அவதானமாக நீங்கள் கவனிப்பீர்கள். கவனித்து நீங்களும் நல்ல வடிவாக தச்சு வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தச்சு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு என்னாலான ஒரு சிறு பங்களிப்பாகத்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இதை இணைக்கிறேன். ஏனென்றால் இப்போ வரும் காலங்களில் அதாவது நான் கட்டாயமாக பெண்களும் ஒரு கைத்தொழில் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஏனென்றால் ஆண்கள் மட்டும் உழைச்சி குடும்பத்தை கொண்டு போகிறன்றது சரி கஷ்டம் இப்போத்தைய காலகட்டங்களில். அதனால் வீட்டில் இருந்த பெண்கள் ஒரு சிறு கைத்தொழிலாவது செய்ய வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய முதலீடு போடாமல் நீங்கள் ஒரு அதாவது மிகவும் கௌரவமாக ஒரு கைத்தொழில் செய்கிறண்டா இந்த கைத்தொழிலை தான் சொல்லுவேன், அதாவது டெய்லரிங்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள். வீட்டிலிருந்தே நீங்கள் படிக்கலாம். அதே நேரம் வந்து ஒரு ஃபோன் இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அதை வச்சு அதிலிருந்து நாங்கள் படித்து எங்களுக்கு தேவையான விடயங்களை தேடி தேடி படித்து நாங்களும் நல்ல ஒரு நிலைக்கு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய இதில் கதைச்சிட்டேன். ஓகே வாருங்கள், நாங்கள் இனி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதாவது ஓப்பன் வகை தான் நாங்கள் தைக்க போகிறோம். இந்த ஓப்பன் வகையில் அதாவது நிறைய ஓப்பன் மெத்தடுகள், அதாவது நிறைய ஓப்பன் வகைகள் இருக்குது. அதில் இன்றைக்கு மிகவும் இலகுவான முறையில் நாங்கள் தைக்கிற ஒரு ஓப்பன் தான் நான் இதில் தைச்சு காட்ட போகிறோம். அதாவது சுடிதார்களுக்கு பாவிப்போம், அதே நேரம் ஃப்ராக் வகைகளுக்கு நாங்கள் இந்த ஓப்பனை நாங்கள் பாவிப்போம். சுடிதாருக்கு வந்து நாங்கள் அதாவது சைட் ஓப்பனுக்கு நாங்கள் பாவிப்போம். அதே நேரம் வந்து முன்னுக்கும் ஓப்பன் நாங்கள் அந்த பட்டன் தைக்கிற இடத்துல இந்த ஓப்பன் வச்சு தைப்போம். மிகவும் அழகாக இருக்கும். வாருங்கள், நாங்கள் விரும்புகிற இடங்கள்ல இந்த ஓப்பன் வகையில் நாங்கள் பாவித்து கொள்ளலாம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். இதுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பார்ப்பீங்கன்னா, அதாவது 10ஆம் நம்பர் நீடில் எடுத்திருக்கிறேன். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரெண்டு லைனிங் கிளாத் எடுத்திருக்கிறேன், ரெண்டு பீஸு. அதே நேரம் லைனிங் கிளாத்துக்கு ஏற்ற மாதிரியே இந்த நூலும் நான் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன். நான் முதலே சொல்லியிருக்கிறேன், நூல்களையும் நீங்கள் எந்தெந்த கலரில் நீங்கள் துணியல் எடுக்கிறீங்களோ அதிலேயே நீங்கள் நூலையும் நீங்கள் தெரிவு செய்து எடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் நாங்கள் இப்போ டெய்லரிங் தான் நாங்கள் செய்ய போகிறோம்ன்ற ஒரு முடிவு எடுத்துட்டா அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்குரிய நூல்களை செலக்ட் பண்ணி கொண்டு போகிறது மிகவும் ஒரு நல்ல விடயமாக நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இனி வந்து இந்த ஓப்பன் பகுதியை பார்க்கலாம். இந்த ஓப்பன் பகுதியை தைக்கிறதுக்கு நான் அதாவது இந்த லைனிங் கிளாத்தில் நான் இந்த இப்படியே ரெண்டையும் சரி சமனாக ரெண்டு லைனிங் கிளாத்தையும் நான் இப்படி வைக்கிறேன். அதாவது 1 இஞ்சி அளவுக்கு நான் இதில் சீம் எடுக்கிறேன். சீம் எடுத்துட்டு இதில் இருந்து அதாவது இதில் நடு சென்டரை பார்த்து இதில் அதாவது இதுண்ட அருவாசியாக நான் பிரிச்சுட்டு, அதாவது அருவாசியாக உங்களுக்கு எவ்வளோத்துக்கு தேவையோ இந்த ஓப்பன் நீங்கள் அதுக்கு மார்க் பண்ணலாம். நான் இதில் வந்து அதாவது ஒரு சின்ன ஒரு அளவான ஓப்பனை தான் நான் எடுக்க போகிறேன். அதாவது நான் இதில் வந்து 4 இன்ச்சுக்கு நான் எடுக்க போகிறேன். இந்த ஓப்பன் வந்து இதில் நான் நீர் கொடுக்குறேன். இவ்வளோ வந்து நாங்கள் இப்போ தைச்சு கொண்டு வர வேணும். 4 இஞ்சி, அதாவது 4 இஞ்சியிலிருந்து நான் இதில் 6.5 இஞ்சி வரைக்கும் நான் இதில் ஓப்பன் தைக்க போகிறேன். இந்த ஓப்பனுக்கு விடுற அந்த, அதாவது இதில் நான் ஓப்பன் விட போகிறேன். இந்த 4 இஞ்சிலேருந்து உங்களுக்கு எவ்வளோத்துக்கு இந்த ஓப்பன் வேணுமோ நீங்கள் அவ்வளோத்துக்கு விட்டு நீங்கள் இதை தைக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஓப்பனுக்கு பேக் ஸ்டிச் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் தைக்க போகிறேன். அதாவது நாங்கள் இதிலிருந்து நாங்கள் பேக் ஸ்டிச் நாங்கள் தைக்க போகிறோம். அதாவது பேக் ஸ்டிச் நீடில் குத்தின அந்த இடத்துலேருந்து நாங்கள் முன்னுக்காக எடுக்க வேணும். அதாவது நாங்கள் இதில் நீடில் குத்தினாங்கள் அதுக்கு முன்னுக்காக நாங்கள் எடுத்து தைச்சு கொண்டு போகிறது இந்த பேக் ஸ்டிச்சுன்னு சொல்லுவோம். அதாவது மிஷின் தையல் எப்படி வருகிறதோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் இந்த பேக் ஸ்டிச்சும் பெறப்போகுது. மிகவும் கிட்ட கிட்டவாக தையுங்கள், தூர தூரமாக தைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட கிட்டவாக தைச்சா தான் இந்த பேக் ஸ்டிச் எல்லாம் வந்து நல்ல ஒரு இறுக்கமாகவும் நல்ல ஒரு அழகாகவும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சல்வாருக்கு எல்லாம் நாங்கள் தைக்கும்போது இந்த ஓப்பன் எல்லாம் மிகவும் அழகாக இருக்கும். இந்த ஓப்பன் முறையிலேயே சல்வாரில் ரெண்டு விதமாக தைப்பார்கள். ஆனால் இந்த மெத்தட் வந்து மிகவும் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் எங்கள்ட சல்வார்கள் எல்லாம் நாங்கள் தைக்கும்போது மிகவும் ஒரு நீட்டாக இருக்கணும். ஏனென்றால் அவ்வளோத்துக்கு அவ்வளவு நாங்கள் நீட்டாக தைச்சா தான் அந்த சல்வாரே ஒரு வடிவாக இருக்கும். சில பேர்கிட்ட நீங்கள் சல்வாரை நீங்கள் கவனிப்பீங்கன்னா அந்த ஓப்பன் சைட்டுகள் எல்லாம் மிகவும் ஒரு அழகாக இருக்காது, அழுத்தமாக இருக்காது, வடிவில்லாமல் இருக்கும். அப்போ அதுக்கு காரணம் வந்து அவர்கள் அந்த ஓப்பன் பகுதியை நீட்டாக தைக்காதது தான் அதில் காரணமாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த ஓப்பன் பகுதிகள் எல்லாம் மிகவும் அழகாக தைச்சு பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தைச்சு பழகினா தான் உங்களுக்கு மிஷினில் தைக்கும் போது மிகவும் அழகாக வரும் நீங்கள் தைக்கிறது. அப்போ அதனால் நீங்கள் கவனித்து நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் தைச்சிட்டு நாங்கள் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த பேக் ஸ்டிச் நாங்கள் தைச்சாச்சுது. தைச்சா பிறகு பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நாங்கள் இனி வந்து இந்த பகுதியை நாங்கள் இப்படி திருப்ப வேணும். திருப்பிட்டு நாங்கள் நேராக நாங்கள் இப்படி மடிச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இப்படி பின்பக்கம் திருப்பிட்டு இந்த நடு சென்டர் பகுதியை இப்படி விரித்து கொண்டு நாங்கள் மடிக்க வேணும். அதாவது விரித்து இப்படி அழுத்த வேணும். இப்படி அழுத்திட்டு அதுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இதிலிருந்து இந்த ரெண்டு சைட்டு பகுதியிலையும் நான் அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் சீம் எடுத்து நான் இப்படி மடிக்க வேணும். அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் சீம் எடுத்து ரெண்டு பகுதிக்கும் இப்படி சரிசமனாக நான் இதில் மடிச்சிட்டு நான் அதுக்கு பிறகு இதில் அதாவது பின்னால் நான் இதில் ஃபிட் பண்ணி விட போகிறேன். ஏண்டா எங்களுக்கு மடிச்செடுக்க அதாவது நாங்கள் தைச்சு கொண்டு வரும்போது மிகவும் ஈஸியாக இருக்கும். அப்படியே நாங்கள் தைச்சு கொண்டு போய்க்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் ஃபிட் பண்ணிட்டேன். ஃபிட் பண்ண பிறகு முன்னுக்கு இப்படித்தான் இருக்கும், பின்னுக்கு இப்படித்தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த மடித்த இந்த பகுதியில் நாங்கள் அதாவது உள் நூலோட நான் தைக்க போகிறேன். அதாவது இப்படி உள்ளுக்காக நாங்கள் தள்ளிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதில் உள் நூலோடெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தைக்க போகிறேன். நீங்கள் இதில் வந்து ஹெமிங்கும் நீங்கள் தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த உள் நூலோட நான் தைக்கும்போது மிகவும் அழகாக இருக்குது. அதாவது ஒரு சின்ன சின்ன டாட்ஸாகத்தான் தெரியுது. இந்த பக்கம் பார்ப்பீங்கன்னா, அதாவது உள் பக்கம் பார்ப்பீங்கன்னா இதுலேயும் டாட்ஸ் டாட்ஸாகத்தான் இருக்குது. மிகவும் அழகாக இருக்குது. இதே இது வந்து நீங்கள் ஹெம்மிங்கை நீங்கள் தைக்கும்போது ஹெம்மிங் வார அந்த நூல் அடையாளம் தெரியும். அதாவது முன்னுக்காக நீங்கள் பார்ப்பீங்கன்னா அங்கேயும் டாட்ஸாகத்தான் தெரியும். அதனால் உங்களுக்கு விரும்பின தையலை நீங்கள் தைக்கலாம். அதாவது உள் நூலோட இல்லாட்டிக்கு ஹெம்மிங்கு, இந்த ரெண்டில் ஒரு தையலை நீங்கள் இதில் தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் இந்த உள் நூலோட நாங்கள் இதில் தைக்கலாம். அதாவது கீழ்ப்பகுதியிலிருந்து அதாவது கீழ் லைனிங் கிளாத்துலேருந்து ஒரு நூல் இல்லாட்டி ரெண்டு நூல் தான் எடுத்து நாங்கள் இதில் தைக்க போகிறோம்.
மிகவும் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பாவிப்பேன். அதாவது கீழே இருந்து ஒரு ரெண்டு நூல் இல்லாட்டி ஒரு நூல் எடுத்து நாங்கள் மேலுக்காக தைக்க வேணும். இனி இந்த நீடிலையும் கலட்டுவோம். இப்படி நாங்கள் நீடில நாங்கள் அதாவது ஒரு குண்டு பின் இதில் நாங்கள் அதாவது குத்தி நாங்கள் அந்த அதாவது அந்த மடிப்புகள் எடுபடாமல் நாங்கள் வச்சிருக்கும் போது உண்மையில் மிகவும் சுலபமாக இருக்கும். நாங்கள் தைச்சு கொண்டு போகும்போது எங்களுக்கு ஒரு டிஸ்டர்பாக இருக்காது. அது அந்த மடிப்புகள் எடுபடாமல் அப்படியே அமர்ந்து கொண்டிருக்கும். அதாவது இந்த குண்டு பின்னுகள் குத்தி வைக்கும்போது எங்களுக்கு மிகவும் ஒரு ஈஸியானதாக இருக்குது. நாங்கள் தைச்சு கொண்டு போகும்போது நாங்கள் இந்த நடு சென்டருக்கு கீழேயாக நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் இந்த தையலை முடிக்க வேணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இவ்விடத்தெல்லாம் கொண்டு வந்து அதாவது அந்த நடு சென்டருக்கு கீழேயாக நான் முடிச்சிருக்கிறேன். அதாவது இந்த நடு சென்டர் நாங்கள் தைச்சதுக்கு கீழேயாக இருக்குது. நாங்கள் இனி இதிலிருந்து அதாவது இங்கே உள்ளுக்காக நாங்கள் அதாவது இதுக்கு அடுத்த எதிர் சைட்டு அந்த சைட்டுக்கு நாங்கள் தைச்சு கொண்டு வர வேணும். அதாவது இதில் நான் வந்து உள் ஊழோடல் இதில் நான் தைச்சு கொண்டு வர போகிறேன். இதில் நாங்கள் தைக்க வேணும். மிகவும் அழகான ஒரு தையலாக இருக்கும். நாங்கள் இது வந்து ஃப்ராக் வகைகளுக்கெல்லாம் தைக்கும்போது, அதாவது ஃப்ராக் வகைகளுக்கு பின்னுக்கு பட்டன்கள் எல்லாம் தைக்கும்போது நாங்கள் பாவிப்போம். அதாவது இப்போ பட்டன்கள் வந்து கூட மெத்தடுகளில் தைப்பினோம். அதே நேரம் வந்து சிப்புகள் வைக்கிறதுக்கெல்லாம் நான் அதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டி தருவேன். அதாவது சிப் வைக்கிற மாடல் எல்லாமே காட்டி தருவேன். இனி நாங்கள் வந்து இங்காலையும் இதே மாதிரி உள்நூலோட நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதில் நோட் போட்டாச்சது. இனி நாங்கள் இந்த பகுதியை நாங்கள் கட் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓப்பன் பகுதியெல்லாம் மிகவும் அழகாக தைச்சிருக்கிறோம். இது வந்து நார்மலாக அதாவது நாங்கள் சுடிதார் அதே நேரம் வந்து ஃப்ராக் வகைகளுக்கு நாங்கள் இதில் பட்டன்கள் வச்சு தைப்போம். அதே நேரம் வந்து குக்ஸ் நீங்கள் தைக்கிறண்டாலும் தைக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ நாங்கள் குக்ஸ் தைக்கும்போது எப்படி தைப்போம்னு சொல்லி நான் அதையும் இதிலேயே நான் காட்டி தரலாம். அதாவது இதில் நாங்கள் வந்து ஒரு ஐ தையல் நாங்கள் முதல் தைப்போம். இதுக்கு அதாவது உள்ளாலால் நாங்கள் நீடில் கொடுத்து எடுத்துட்டு அதாவது நாங்கள் ஒரு ஐ தையல் நாங்கள் இதில் தைப்போம்.
அதாவது ஒரு 3-4 தரம் நாங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் இதில் இந்த நீரில் கொடுத்து ஒரே நீருக்கு ஒரே அளவுக்கு நாங்கள் இதில் குத்தி எடுக்க வேணும். இந்த நீடில் குத்தி எடுத்துட்டு நாங்கள் அதுக்கு பிறகு ஐ தையல் நாங்கள் போட வேணும். இப்படி நாங்கள் கொஞ்சம் மொத்தமாக இந்த நூலை நாங்கள் போட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதில் அதாவது இப்படி நோட் மாதிரி போட்டு போட்டு நாங்கள் எடுத்துக்கொண்டு வர வேணும். அதாவது இந்த வட்ட லூப்புக்குள்ளே இப்படி நாங்கள் கொடுத்து சின்னதாக நாங்கள் இப்படி எடுத்துக்கொண்டு, அதாவது சங்கிலி தையல் நாங்கள் எப்படி போடுவோமோ அதே மாதிரி நாங்கள் இதில் போட்டுக்கொண்டு அப்படியே நேருக்கு வர வேண்டியதான். நாங்கள் கூட இதெல்லாம் ஃப்ராக்குக்கெல்லாம் நாங்கள் குக்ஸ் தைக்கும் போது நாங்கள் இப்படி தைப்போம். அதாவது பின்னுக்கு அதே நேரம் வந்து சாரி ப்ளவுஸ்களுக்கும் நாங்கள் இந்த குக்ஸ் மாற்றத்துக்கு நாங்கள் இப்படி நாங்கள் தைப்போம். இந்த தையல், அதாவது இந்த ஐத்தையல் மிகவும் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அழகாக தைச்சிட்டோம். இதுக்குள்ளே கொடுத்துட்டு நாங்கள் பின்னுக்கு நோட் போட வேணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த ஐ தையல் பார்த்தாச்சது. இனி நாங்கள் வந்து இந்த குக்ஸ் தைக்கணும். இந்த குக்ஸ் தைக்கிறதுக்கு இந்த ஐ தையலுக்கு நேரமாகத்தான் நாங்கள் இந்த குக்ஸை நாங்கள் தைக்கணும். அதாவது இப்படி மாற்ற மாதிரி வாருங்கள், நாங்கள் இதையும் தைச்சு போட்டு பார்க்கலாம். இதில் நான் முதலே உங்களுக்கு இந்த குக், அதாவது குக்ஸ் மாற்றுறது நான் தைச்சு காட்டியிருக்கிறேன். ஒரு 5 தரத்துக்கு மேலேயாக இந்த குக்ஸை நீங்கள் தையுங்கள். அதாவது சில பேர் கொக்கி என்றவார்கள், சில பேர் குக்ஸ் என்றவார்கள், ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவார்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து அதாவது ஒரு சைட்டு இந்த வட்ட கேவை வந்து நாங்கள் ஒரு 5 தரம் நாங்கள் இதை தைக்கணும். தைச்சா தான் எங்களுக்கு நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு இந்த ஃப்ராக் வகைண்டான அதே நேரம் இந்த ப்ளவுஸ்களுக்குண்டான இந்த ஹுக்குகள் மிகவும் ஒரு முக்கியமானது. ஏனென்றால் நீண்ட கால பாவனைக்கு உரியதாக இருக்கணும் நாங்கள் தைக்கிறது. அதனால் கவனித்து நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அந்த குக்ஸ் அந்த கொழு அதாவது தைக்கிறது நாங்கள் அதாவது ஒரு வட்டகேவுக்கு ஒரு 5 தரம் தைச்சா தான் மிகவும் நீட்டாக நீண்ட கால பாவனைக்கு உரியதாக இருக்கும். நீங்கள் அதை மட்டும் கவனத்தில் விட்டு நீங்கள் சாரி ப்ளவுஸ்களை பார்ப்பீங்கன்னா அந்த குக்ஸ்கள் எல்லாம் கலர்ற மாதிரி இருக்கும். அதாவது ப்ளவுஸு புது ப்ளவுஸாக இருக்கும், அந்த குக்ஸ்கள் எல்லாம் கலர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் வந்து அவர்கள் இப்படி அதாவது ஒரு 2-3 தரம் தைக்கிறதால தான் அந்த குக்ஸ் வந்து கலர்ற மாதிரி இருக்குது. அதனால் நீங்களும் அந்த பிள்ளையை மட்டும் செய்திடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் அவர்கள் இவ்வளோ தூரம் காசை தந்து தைக்கிறார்கள். அப்படி இருக்க நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக தைச்சு கொடுக்கணும். இப்போ பாருங்கள், இதுக்கு அதாவது இந்த ஐ தையல் தைச்ச இந்த இடத்துல நாங்கள் இந்த குக்ஸை இப்படி கொழுவணும். அதாவது இது நாங்கள் வந்து எங்கண்ட ப்ளவுஸ், அதாவது இப்படி நாங்கள் கொழுவுறதுக்கு எங்கண்ட ஃப்ராக்கின் பின் பகுதிக்கு ஓப்பனுக்கு நாங்கள் இது பாவிப்போம். கூட குழந்தை பிள்ளைண்ட ஃப்ராக்களுக்கு நாங்கள் இப்படி கூட, அதாவது சின்ன பிள்ளைண்ட உடுப்பில் நீங்கள் பார்ப்பீங்கண்டா இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் தைப்போம். அதாவது அவங்களுக்கு இந்த இப்படித்தான் இந்த குக்ஸ் கொழுவுற மாதிரி தான் நாங்கள் தைப்போம். இல்லாட்டிக்கு பட்டன் வச்சுன்னு தைக்கலாம். அதெல்லாம் நான் அடுத்த மெத்தடில் காட்டுறேன். அதாவது ஓப்பன் வச்சு பட்டன் தைக்கிறது எப்படின்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் அதை காட்டுறேன். இனி நாங்கள் வந்து அதாவது ஓப்பன் வகையெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து அதாவது ஸ்கர்ட் வகையெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். நிறைய வகைகள் இருக்குது ஸ்கர்ட்டு. ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கேட்டிருந்தவா, அதாவது ஸ்கர்ட்டுகள் தைச்சு காட்ட சொல்லி, அதாவது 6 துண்டு ஸ்கர்ட்டு வெட்டி தைச்சு காட்ட சொன்னவா. உண்மையில் மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எனக்கு சப்போர்ட் தரது மிகவும் சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் இனி வந்து இந்த ஓப்பன் பகுதியை நாங்கள் எங்கள்கிட்ட டெய்லரிங் கொப்பியில் நாங்கள் இதை ஃபிட் பண்ணுவோம். அதாவது நாங்கள் இப்போ ஓப்பன் தச்சாச்சுது. இந்த ஓப்பன் என்னென்னத்துக்கு நாங்கள் பாவிப்போம்னு சொல்லி நீங்கள் அதையும் மார்க் பண்ணி விடுங்கள், கீழே எழுதி விடுங்கள். அதாவது நாங்கள் சுடிதார் வகை, அதே நேரம் ஃப்ராக்குகளுக்கு பின்னுக்கு நாங்கள் இந்த ஓப்பன் பாவிப்போம். அதே நேரம் வந்து எங்கண்ட சல்வார் என்ற முன் பகுதிக்கும் நாங்கள் இதை இந்த அதாவது ஒரு மாடலாக நாங்கள் இதை பாவிக்கலாம் இந்த ஓப்பனை. அதே நேரம் வந்து சல்வார் என்ற சைட்டு ஓப்பனுக்கு நாங்கள் இதை பாவிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள். இன்னும் நிறைய வீடியோக்கள் நான் வந்து உங்களுக்கு தரப்போகிறேன். நிறைய வீடியோக்கள் நீங்களும் பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியான் வினாவுக்கு நாங்கள் போகலாம். அதாவது கேள்விக்கு வினாவென்று சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் நிறைய பேர் வினா, அதாவது அந்த வினாக்கு விட அளிச்ச நான் ஒவ்வொரு தையல் கிளாஸ் முடிவிலையும் நான் வந்து ஒவ்வொரு கேள்வி கேட்குறேன்னா நீங்கள் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி கொண்டு வரீங்க. உண்மையில் மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் ஆர்வமாக இருக்கிறீங்கன்னு சொல்லி, அதாவது எனக்கு வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் தெரிவிக்க உண்மையில் தெரியுது. மிகவும் சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குரிய வினாவை நாங்கள் பார்ப்போம்டா. அதாவது இந்த ஓப்பன் தைக்கிறதுக்கு நான் பாவிச்ச தையல், அதே நேரம் வந்து இந்த ஓப்பன் நாங்கள் எவை எவற்றையில் நாங்கள் பாவிப்போம்னு சொல்லி கீழே கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள். தொடர்ந்து VS பிளாக்குக்கு உங்களோட அன்பினையும் ஆதரவுகளையும் தாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் நிறைய பேர் டெய்லரிங் படிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுவினம். அதே நேரம் வந்து நிறைய பேர் வெளியில் போய் படிச்சும் அவர்களுக்கு விளங்கலைன்னு சொல்லுவார்கள். அப்போ அப்படி இருக்கிறவர்களுக்கு எல்லாம் உண்மையில் இந்த டெய்லரிங் கிளாஸ் பிரயோசனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் கமெண்ட் செய்ய நீங்கள் சந்தோஷம், வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் திரும்பவும் நான் அதாவது புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.